ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் நகைகள் புடவைகள் கிடுகிடுவென சேர பெண்கள் மறந்தும் கூட செய்யக்கூடாத தவறுகள் என்னென்னு பார்க்கலாங்க. பொதுவாக நகை புடவை என்றாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலும் பெண்களிடம் தங்கத்திற்கு எப்பொழுதும் ஒரு கூடுதல் மதிப்பு இருக்குங்க. தங்கத்தில் முதலீடு செஞ்சோம் அப்படின்னா அவசரத்துக்கும் உதவுங்க. தங்கத்தை அணியவும் வாங்கவும் விருப்பம் இல்லாதவங்க ரொம்ப குறைவுங்க. சிலரிடம் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சிலருக்கோ எவ்வளவு முயன்றும் குண்டுமணி தங்கம் கூட வாங்கக்கூடிய யோகம் இருக்காதுங்க. அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல், மகளின் திருமணத்திற்கு நகை எடுக்க முடியாமல் சிரமப்படுவீங்க. வீட்டில் இந்த எளிய பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் தங்கம் பெருகி கொண்டே இருக்குங்க. தங்க நகை மற்றும் நல்ல புடவை அணிய பெண்கள் அனைவருமே விரும்புவாங்க. தங்க நகை அணிந்தால் சமூகத்தில் அந்தஸ்து உயரும், சமூகத்திலும் முருகனும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கைங்க. தங்கம் அணிவது அழகுக்காக மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லதுங்க. தங்கம் எல்லார் வீட்டிலும் எளிதில் தங்கிவிடுவதல்ல. தங்க நகை அதிகம் வீட்டில் சேரவும் அடகு வைத்த நகைகளை எளிதில் திருப்பவும் சில ஆன்மீக பரிகாரங்கள் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் நகைகள் புடவைகள் என வீட்டில் வாங்கி குவித்து வைத்தாலும் அவர்களுக்கு போதும் என்ற மனமே வராதுங்க. இது இயற்கையாக பெண்களுக்கு இருக்க குணந்தாங்க. நம்மளால் அவர்களை குறையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இந்த புடவையும் நகையும் சேராமல் போவதற்கு பெண்கள் செய்யும் சில தவறுகளும் காரணமாக இருக்குங்க. அது என்ன தவறுகள் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக பெண்கள் ஒரு விசேஷ வீட்டிற்கு செல்லும் பொழுது உடுத்தி செல்லும் புடவையை வீட்டிற்கு வந்தவுடன் மடித்து காய போடுவார்களே தவிர துவைத்து போட மாட்டாங்க. இதுதான் புடவைகள் தங்காமல் போவதற்கு முதல் காரணங்க. இப்படி புடவையை துவைக்காம அப்படியே பீரோல வச்சிங்க அப்படின்னா தோஷந்தாங்க வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த துணியும் தோஷமான துணியாக மாறிடுங்க. அதனால் எந்த துணியாக இருந்தாலும் அதை அலசி விட்டு தாங்க உடுத்தணும். பட்டுப்புடவையாக இருந்தால் பட்டுப்புடவையின் ஓரத்தை தண்ணீரால் துடைத்து விட்டால் போதுங்க. புடவையை போல தாங்க நம்ம அணியும் நகையும். நம்ம வந்தவுடன் அணிந்திருக்கும் நகையை கலட்டி அப்படியே பீரோவில் வச்சு விடுவாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நாம் அணிந்திருக்கும் நகையை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சிறிது நேரம் வச்சு விட்டு அதுக்கப்புறம் தண்ணியை துடைத்து விட்டு தாங்க நம்ம பீரோவில் வைக்கணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா நகைக்கு எந்த தோஷமும் வராமல் இருக்கும். இதே போல தாங்க அடமானத்திற்கு சென்று வந்த நகையோ அடமாட்டத்திலிருந்து நம்ம மீட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து பீரோவில் வச்சு விடக்கூடாதுங்க. இதனையும் உப்பு கலந்த நீர் அல்லது இல்லை மஞ்சள் நீரில் கழுவி தாங்க வைக்கணும். ஏனென்றால் அடமானத்திற்கு சென்ற நகையானது தோஷத்தை தாங்கி நிற்குங்க. இதை நம்ம அப்படியே வைத்து விடும் பொழுது தோஷமான நகையாக அது மாறிடுங்க. அப்படிப்பட்ட நகைகள் நம்மிடம் தங்காமல் செல்வதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நாம் வெளியில் செல்லும் பொழுது நம்மை பார்க்கும் அனைவரும் ஒரே கண்ணாக இருப்பதில்லைங்க. அவர்களின் பார்வை வேறுபடுவதுண்டு. அந்த பார்வை நமது புடவை நகை மீது பட்டு பெரிய தோஷமாகவே மாறிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் பயன்படுத்திய நகை மற்றும் புடவையை அலசாம அப்படியே வைக்கும் பொழுது சுக்கிர பகவானின் அனுகிரகம் நமக்கு கிடைக்காம போயிருங்க. நகை மற்றும் புடவை செய்வதற்கு சுக்கிர பகவானின் அருள் கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. சுக்கிர பகவானின் அருள் நமக்கு இல்லை அப்படின்னா இது போன்ற பொருட்கள் நம்மிடம் தங்காமையே போயிருங்க.
தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டையும் நாம் தனித்தனியாக தாங்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் தங்க நகையை நாம் சந்தன பெட்டியில் தாங்க வைக்கணும். தங்க நகையை சந்தன பெட்டியில் வைக்கும்பொழுது ஸ்வர்ண ஆகர்ஷணம் என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்படி வைக்க முடியாதவங்க தங்கம் வைக்கும் பெட்டியில் பச்சை கற்பூரம் அல்லது பெருமாளுக்கு அர்ச்சனை செய்த துளசி ஏதாவது ஒன்றை தங்க பொருட்களுடன் வைத்து விட வேண்டுங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா தங்க நகை சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.